அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், ஆனி அமாவாசை அன்னப்பிரசாத நிகழ்வு 2/9/2024 திங்கட்கிழமை. இடம் வந்து திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோவில், அது பக்கத்தில் ஒரு திருமண மண்டபம், அதில் நடைபெற இருக்கின்றது. அது வெளியில் நேரம் வந்து நண்பகல் 11 மணி முதல் மதியம் 2 மணி வரை திருவக்கரை வக்கரகாளியம்மன் அமாவாசையில் தரிசிப்பது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு ஏதாவது அது சம்மந்தமாக தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா அதுக்கான நம்பர் 98 419 40 774, 73 73 6 55 55 9, 9841940774. இன்னொரு நம்பர் 7373655559 1. ரெண்டாவது, அதே நாள் மாலை 5 மணிலேருந்து அன்னப்பிரசாத நிகழ்வு மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலை வச்சு, எந்த இடத்துல அப்படின்னு சொன்னால் சங்கர் பார்க்கிங், கொடுக்கன்குப்பம் ரோடு, கோயிலோட வடக்கு திசை முடிக்காணிக்கை செலுத்தும் இடத்திற்கு வடக்கு திசையில் முடிக்காணிக்கை கொடுக்கக்கூடிய இடம் இருக்குது. அதுக்கு 300 மீட்டர் முன்பு. அதுக்கான தொடர்பு எண் 91 59 51 66 69, 9159516669. அதே போல் திருமலை நீர்வண்ண பெருமாள் ஆவணிப்புறம் 3/9/2024 நடைபெற உள்ளது. நேரம் வந்து அதாவது அங்கே வந்து ஆண்டாளுக்கு திருமஞ்சனம் வந்து 3:30, 3:30 PM to 4:30 PM, 3:30, மதியம் 3:30லேருந்து மாலை 4:30 வரைக்கும் திருமஞ்சனம். அதுக்கப்புறம் அன்னப்பிரசாத நிகழ்வு. அது தேரடி அருகில், திருநெல்மலை தேரடி பக்கத்துலேயே இருக்குது. அதுக்கான தொடர்பு எண்கள் 89 39 1 90 314, 8939190314. இன்னொரு நம்பர் ஃபஸ்ட்டு சொன்னது ஹேமாவோடது. ரெண்டாவது வந்து பரத் ஸ்ரீனிவாஸ், அவரோட நம்பர் 8056113995, 80 561 13 995. அதுக்கு அடுத்ததாக வளர்பிறை panjami annaprasadam 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை பெரியபாளையம் பவானியம்மன் கோயிலுக்கு அருகாமையில் காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரைக்கும். அது சம்மந்தமாக நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னா 99 40 92 13 32, 9940921332. ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு வந்து திருமீச்சல் லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளித்தேர் மகாசனி குருமகாசனி தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கணுங்க. நம்ம வந்து வாங்கி ரசீது வாங்கி கொடுக்குறதா நம்ம வேலை. நம்ம ரசீது கொடுக்க போகிறத நாம் எதுவும் பணம் வாங்கி நாம் வச்சுக்க போகிறல, தேவையில்லாத சங்கடங்கள் யாருக்கும் உருவாக வேண்டாம். ஸோ உங்களால் நேரடியாக போக முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்களுடைய நண்பர்கள்ட்ட யார்கிட்ட கொடுத்தாலும் அது ரசீது வாங்கி கொடுத்துருவாங்க. எங்கள் டீமை சேர்ந்த பாஸ்கர் வந்து அதை முன்னெடுத்து செல்ல இருக்கின்றார். உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் நீங்கள் சாய் சிவா தொடர்பு கொள்ளுங்கள். 9442636363, 9442636363. அடுத்து மனோன்மணி குறித்து ஒரு செய்தி. மனோன்மணி என்பவள் சர்வசக்தியின் சொரூபம். உலகத்தில் இருக்கும் அனைத்து சக்திகளையும் ஒரே இடத்தில் தரிசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளவர்களுக்கு இந்த மனோன்மணி ஒரு பிரதட்சியம். அனைத்து நல்லன எல்லாம் தருபவள் இந்த சக்தி. சிவலிங்கம் மூன்று பாகமாக கொண்டது அனைவருக்குமே தெரியும். இதில் மத்திய பாகம் மனோன்மணியோடது. சிவலிங்கத்தில் அருவமாக அவள் எப்போதுமே இருப்பாள். வேண்டியவர்கள் தரிசனம் செய்ய வேண்டும் என்பதற்காக 1000 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில்களை இந்த மனோன்மணி உருவம் கர்ப்ப கிரகத்தில் உள்ளே இருக்கின்றது. ஸோ மனோன்மணி வழிபாடு தமிழர்கள் மறந்த வழிபாடாக நான் பார்க்குறேன். மனோன்மணியை முன்னெடுத்து செல்லுங்கள். திருமணம் ஆகாதவர்கள் நிச்சயமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் மடவார் உலகம், ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள மடவார் உலகம் சிவன் கோயிலில் மனோன்மணிக்கு அர்ச்சனை உண்டு. வேறு எங்கேயும் அர்ச்சனை பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியாது. ஸோ முயன்று பாருங்கள், நல்லது நடக்கும். நல்லது நடந்தால் கடவுள் பொறுப்பு, தப்பு நடந்தால் நான் பொறுப்பு. அண்டு என்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க, வயசானவங்க ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இரு கை இருந்தால் ஒரு கை நம்பிக்கையாக இருந்துட்டு போட்டுன்னு. ஒரு இரு கை இருக்குது அப்படின்னா அதில் ஒரு கை நம்பிக்கையாக இருந்துட்டு போட்டுன்னு சொல்லிட்டு, அதாவது யதார்த்தமான ஒரு கிராமத்து சொல்வடை அது. எதற்காக அதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி நான் பார்க்கக்கூடியவர்களில் ஒரு 100 பேர் சாதிய ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு 30% வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். நாம் என்ன சொல்கிறோம்? Schedule caste, schedule tribe, Dalit, எங்கள் ஊர் பக்கம் தேவேந்திர குல வேளாளர்கள், சென்னைனா பறையர்கள், அதே போல் ராசிபுரம் அந்த பக்கம்னா அந்த அவங்க அந்த அதுக்கு அடுத்த ஒரு கம்யூனிட்டின்னு வச்சுருக்காங்க. இதே போல் இதுக்கு இவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு கம்யூனிட்டி இருக்குது, அது வந்து தென்காசியில் இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட சமுதாயமாக தான் இன்றைக்கும் இருக்காங்க. இன்றைக்கும் வந்து சமுதாயத்தில் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பெரிய அடக்குமுறை நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. எல்லா ஊர்லேயுமே தலித் வந்து மக்கள் இருந்தாலும் அங்கே வந்து பிற ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு தான் பதவி கொடுப்பாங்க அரசியல் இயக்கங்கள் அத்தனையிலுமே. தென்காசி நீங்களாக தென்காசியில் மட்டும் ஒரு பிரிவில் திமுக அதிமுக ரெண்டு கட்சிக்குமே அந்த பதவிகள் உண்டு. ஏன்னா அதிமுக கொடுத்தாலும் திமுக அதை கொடுத்துருக்காங்க.
ஏன்னா வந்து ஒரு தலித் மாவட்ட தலைவராக இருந்தால், மாவட்ட செயலராக இருந்தால் அவர் வீட்டில் போய் சாப்பிட்றது நிறைய பேருக்கு கூச்சம், நிறைய பேருக்கு அது சங்கடம், நிறைய பேருக்கு அது அசௌகரியம், கேவலமாக நினைக்கிற ஊர் நம்ம ஊர். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது சமுதாய மாற்றம் வரணும் அப்படின்னா இந்த விஷயம்லாம் உடைக்கப்படணும், இந்த விஷயம்லாம் அகற்றப்படணும் அப்படின்னு நினச்சா அந்த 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 ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயந்தான். நான் வியந்து வியந்து பார்த்த பின் ஒரு வசனத்தை அதிகமாக நினைத்து பெருமைப்பட்டதுண்டு. அந்த வசனத்தை எழுதினவர் யாருன்னு தெரியாது. அது தனுஷ் படத்தில் வந்த ஒரு வசனம், அசுரன் நினைக்கிறேன் அந்த படம். அதில் அவர் சொல்லுவார், அவங்களை எதிர்த்து ஜெயிக்கும்னு நினைத்தா படி, நல்லா படித்துட்டு அதிகாரத்துக்கு போயிடு. அவங்கள, இது வந்து திருநெல்வேலி ஸ்லாங், அவங்கன்னா தப்பாக இல்லை, திருநெல்வேலி அவன் அந்த அது வந்து எல்லாருமே பேசக்கூடியது. அவங்களை எதிர்த்து ஜெயிக்கும்னு நினைத்தா படி, நல்லா படித்து அதிகாரத்தில் போய் உட்காரு. ஆனால் அதிகாரத்துக்கு வந்த பிறகு அவங்க நமக்கு பண்ணதை நீ எவனுக்கும் பண்ணக்கூடாது, எவனுக்கும் பண்ணாத. அதாவது இன்றைக்கி ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு அடக்குமுறைகள் வருது இல்லையா? அது நான் நார்மலாக என்ன பண்ணேன், நம்ம சில கட்சியோட ஸ்லோகம்லாம் பார்த்துருப்போம், அடங்கம்மறு அத்துமீறெல்லாம் பார்த்துருப்போம். அதெல்லாம் தவறு. அதுக்கு பதில் படிப்பை வந்து அந்த தலைவர்கள் சொல்லிக் கொடுக்கணும். அந்த பிள்ளைங்க அந்த அந்த அமைப்பை சேர்ந்தவங்களுக்கு படித்த பிறகு சாதியை முன்வைத்து நம்ம போகக்கூடாது, முன்னு நம்ம புத்தியை முன்வைத்து போகணும். அப்போது அதிகாரத்துக்கு வரணும். அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் மற்ற ஜாதிலாம் நம்மளை போட்டு வறுத்து எடுத்தான் இல்லையா, அவனுக்கு திரும்ப கூட அந்த வழியை நம்ம கொடுத்துடக்கூடாது. அதுதான் அவர் சொல்லுவார் அந்த படத்தில். அந்த டைலாக் ரைட்டர் யாருன்னு தெரியல, ஆனால் அதிகாரத்துக்கு வந்த பிறகு அவனுங்க நமக்கு பண்ணதை நீ எவனுக்கும் பண்ணாத. அதில் முத்தாய்ப்பாக ஒரு விஷயம் வரும், பகையை வளர்ப்பதை விட பகையை கடப்பது வந்து ரொம்ப முக்கியம். பகையை வளர்ப்பதை விட பகையை கடப்பது தான் முக்கியம் அப்படின்றது தான் அந்த டைலாக்ல ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நானும் அந்த ஒரு அந்த பாதிக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த அந்த மக்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, பகை பாராட்டாதீர்கள். நம்மளை போட்டு அடித்து நொறுக்குறாங்களா, அவமானப்படுத்துகிறாங்களா, கேவலப்படுத்துகிறாங்களா? அம்பேத்கர் வந்து நீ கத்தி எடுத்து போராடுன்னு நான் சொல்லலை. பாபா சாஹேப் அம்பேத்கர் படிதான், படி அப்படின்ற ஒரு விஷயத்தான் அவர் எடுத்துக்காரு. படி தான் படிக்கட்டா மாதிரி உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போகும். அப்போது படிப்பால் தான் நம்ம வந்து அடுத்த கட்டம் போக முடியும். ஸோ அந்த வகையில் என்னை பாட்டி சொன்ன அந்த ரிலேட்டிவ் சொன்ன டைலாக் தான், இரு கை இருந்தால் ஒரு கை நம்பிக்கையாக இருந்துட்டு போட்டுன்ட்டு. அந்த நம்பிக்கையை வந்து உங்கள் மேலே வைங்க, படிப்பை வந்து ஆயுதமாக எடுங்க, அதை எவனுமே நம்மகிட்ட வந்து பறிக்க முடியாது. அதான் உண்மை. ஸோ நல்லா படித்து நல்லா ஒரு சமுதாய புரட்சி, சமுதாய மாற்றம் ஏற்படும்னா அதிகார மையத்தில் போய் நம்ம உட்காரணும். யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது. என் ஜாதி வரணும், என் மக்கள் வரணும் அப்படிலாம் கிடையாது. படிப்பை ஸ்ப்ரெட் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில் உங்கள் எல்லோருக்குமே நான் சொல்கிறது, இப்போ நிறைய பேர் வந்து என்கிட்ட கேன்சரு, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, நோய், கோர்ட்டு கேஸுன்னு சொல்கிறாங்க. நான் எப்போதுமே தனிப்பட்ட முறையில் யாராவது வந்தாங்கன்னா எழுதி கொடுப்பேன். அவங்க வீட்டுக்கு போனால் கூட எழுதி கொடுப்பேன். தாழ்த்தப்பட்ட மக்கள், அது குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு படிப்பு உதவுங்க. Not through Chockalingam, not through XYZ, நீங்கள் டைரெக்டாக பண்ணுங்கள். அது ஒரு பெரிய சமுதாய புரட்சியை உண்டு பண்ணும். அம்பேத்கர் தான் வந்து பண்ணணும்ல, அவர் வர முடியாது, அவர் இல்லை. நம்ம எல்லோருமே வந்து அந்த அம்பேத்கர் சிந்தனைக்குள்ளே போகணும். It means என்ன, படிப்பு வந்து எல்லாத்துக்கும் காமனானது. அந்த படிப்பை வந்து விஸ்தீர்ணம் பண்ணணும் அப்படின்னும் போது ஒரு ஆள் ஒரு குழந்தையாவது படிக்க வைங்க. நீங்கள் அரசாங்கம் வந்து ரொம்ப கம்மியான ஃபீஸ் வாங்கிட்டு படிக்க வைக்கிறதுலாம் உண்மைதான். ஆனால் அந்த குழந்தைகள்லாம் இஷ்டப்பட்ட கல்வியை எடுத்துக்குதா, படிக்க முடியுதா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ ஒரு பள்ளியில் ஒரு 20 டீச்சர் இருக்காங்கன்னா அந்த 20 டீச்சரில் ஒரு 10-5 பேர் ஷெட்யூல் காஸ்ட் கம்யூனிட்டியாக இருந்தால் கூட அந்த 20 டீச்சர் நினச்சா கூட 20 பெண் குழந்தைங்களை தத்து எடுக்கலாம். எல்லாரும் சம்பளம் அரசு பள்ளி அரசாங்க வேலை வேணும்னு சொல்லக்கூடிய ஆட்கள் அத்தனை பேருமே அரசாங்கத்தில் வந்து பயன்பெற்று அரசாங்கத்தில் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு பதில் மாதிரி அதை பண்ணணும்னா இந்த விஷயத்தை பண்ணணும். ஸோ கவர்மெண்ட் ஸ்டாஃப் பண்ணலை, நாம் பப்ளிக் நம்ம பண்ணலாமே, யார் நம்மளை தடுக்க முடியும்? ஸோ இது ஒரு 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 முக்கியமான விஷயமாக, ஒரு கனவு திட்டமாக எல்லோருமே வைத்து கொண்டு செயல்படுத்தணும். என்னை பார்க்கும்போது நீங்கள் சொல்லணும், சொக்கலிங்கம் நான் ஒரு குழந்தைய படிக்க வச்சிட்ருக்கேன், 5 குழந்தைங்களை படிக்க வைக்கிறேன்னு சொல்லணும். இது வந்து நாட் ரொம்ப ஸ்பெசிஃபிக் டு ஒரு கம்யூனிட்டிக்காக மட்டும் சொல்ல, எந்த குழந்தை படிப்புக்காக ஹெல்ப் கேட்டாலும் நீங்கள் பண்ணணும். பிச்சை எடுத்தாவது ஒரு 2 குழந்தைங்களை படிக்க வைங்க, பிச்சை எடுத்தாவது படிக்க வைங்க. அதுதான் நம்ம நாட்டை வந்து வெகு தூரத்தில் உசத்தி காட்டும். அண்டு இதில் வந்து ஒரு லைட்டர் வெயின்னு ஒரு விஷயம், ஒரு நாளைக்கு முன்னாடி படித்தது. தொழிலாளிகளுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து கம்பெனி நடத்துகிறவங்களோட உண்டு, ஓனர்ஸோட, மேனேஜ்மெண்ட்டோட. அப்போ ஒருத்தர் கேட்பார், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்க, நீங்கள் ஏன் வந்து உங்கள் மேனேஜ்மெண்ட்டில் போய் இந்த பிரச்சனைகள்லாம் சொல்லி உங்கள் ஓனர்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனையை தீர்க்க முற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ ஒருத்தர் சொல்லுவாரா, ஏன் மலேரியா பிரச்சனையை போய் கொசுக்கிட்ட சொல்லி தீர்வு நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். மலேரியா வந்து எல்லாருக்குமே தெரியும், கொசுவால் தான் வருதுன்னு சொல்லிட்டு. அதே போல் தொழிலாளிக்கு பிரச்சனை வந்து ஓனரால் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணணும். நிறைய இடங்கள்ல கம்பெனி தோற்று போகிறதுக்கு காரணம் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தால் தான் வந்து அந்த கம்பெனிகள்லாம் தோற்று போகுது. அது என்னன்றது அந்த கதையை சொல்லிவிட்டு நம்ம கடைசியாக அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம்.
ஒரு மனிதன் உலகத்திலே அவன் தான் அதிபுத்திசாலின்னு நினச்சிட்டு இருந்தான். உண்மையாக தான், அவன் தான் உண்மையிலே புத்திசாலி, அதில் டவுட்டே கிடையாது. அதிபுத்திசாலி, அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதிபுத்திசாலி, நம்மளை விட 100 மடங்கு ஜாஸ்தி. அவன் என்ன பண்ணுறான்னா, எவனையும் மதிக்க மாட்டான், எவன் சொல்கிறதையும் கேட்க மாட்டான். தான் சொல்கிறது தான் சரி, தான் சொல்கிறது தான் பேசுகிறது தான் சட்டம்னு நினைக்கக்கூடிய ஆள். ஒரு வீட்டுக்கு வந்து பொதி சுமக்கிறதுக்கு ஒரு கழுதை வேணும்னு கழுதை வாங்க போவான். போன இடத்துல ஒரு நல்ல அழகான கழுதையை அவன் பார்த்துருவான், அது பிடிச்சி போயிடும். கழுதையை அவன் நல்ல விலை பேசி வாங்கிடுவான். வாங்கினதுக்கப்புறம் மற்ற அந்த கழுதை மேலே ஏறி உட்காரணும்னு எனக்கு தோணலை, அவ்வளோ அழகாக இருக்கும். அது மேலே பொதி வச்சு கொண்டு வரணும்னு தோணலை, என்னவோ ஒரு பாசம். அது கட்டின கயிறோட இவன் முன்னாடி போவான், அந்த முன்னாடி போயிட்டு இருப்பான், அந்த கழுதை பின்னாடி வந்துட்டு இருந்தது. அப்போ ரெண்டு டெக்னிக்கலான திருடர்கள் இதை பார்க்குறாங்க, இது எப்படியாவது இந்த கழுதையை மட்டும் திருடணும்னு சொல்லிட்டு. அவன் அடிச்சு கிடிச்சுலாம் திருடுனா வேலைக்காகாது, அவன் வாட்ட சாட்டம் பண்ண ஒரு பஞ்சுனா 3 பஞ்சு திருப்பி கொடுப்பான். என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது அவன் அந்த கழுதை கழுத்தில் ஒரு கயிறு மாட்டிருக்கு இல்லையா, ரெண்டு திருடனை ஒருத்தன் வந்து அந்த கயிறை கழட்டி கழுத்தில் மாட்டிப்பான். கழுதை நடந்து போகிற மாதிரி இவனும் கூட நடந்து போயிடுவான் அந்த மனுஷன் கூட. இன்னொரு திருடன் வந்து அந்த கழுதையை எடுத்துக்கிட்டு அவனோட இருப்பிடம் நோக்கி போயிடுவான். திடீர்னு அந்த அதிபுத்திசாலி திரும்பி பார்ப்பான், கழுதை இருக்கிற இடத்துல ஒரு மனிதன் நடந்து வந்துட்டு இருப்பான். அப்போ யோ நீ எப்படியா வந்த, நான் கழுதை நான் வாங்கினேன் அப்படின்போது, சுவாமி நீங்கள் சொல்கிறது உண்மைதான், எனக்கு வந்து ஒரு பிரச்சனை இருந்தது. நான் எங்கள் அம்மாவை எப்போ பார்த்தாலும் அடிப்பேன், திட்டுவேன், பயங்கரமாக கோவப்படுவேன். திடீர்னு ஒரு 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 பெரிய சுவாமிஜி வந்து எனக்கு சாபம் கொடுத்துட்டாரு, நீ இனிமேல் கழுதியாக போயிடு, ஏன்னா பெத்த தாயை அடித்த, நீ எல்லாம் உயிரோடு இருக்கக்கூடாது, இல்லை ஒன்று சாகணும் இல்லை கழுதியாக போகணுன்ட்டு. சாவறது செத்துட்டா ஒன்றும் கிடையாது, சரி கழுதியாவது ஆகிடும்னு சொல்லி கழுதை அவர் ஒத்துக்கிட்டேன். அந்த சுவாமிஜி வந்து என்னை பார்த்து கண்ணீர் விட்டதை பார்த்து அவரே உனக்கு ஒரு சாப விமோசனம் உண்டு, எவன் உலகத்தில் மிகப்பெரிய அதிபுத்திசாலியோ அவன் வந்து ஒரு இடத்துலேருந்து உன்னை வந்து சொந்தமாக வாங்கி கொண்டு உன்னை சொந்தமாக்கி கொள்ளும்பொழுது நீ வந்து மனித உருவம் உனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி நான் வந்து அந்த சந்தையில் இருந்தேன், வரும்போது தான் தெரிஞ்சது நீங்கள் அதிபுத்திசாலி, அதனால தான் இங்கே நடந்து வரும்போதே நான் மனிதன் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இவனுக்கு ஒரே சந்தோஷம், பெரிய மகிழ்ச்சி. அடடா, நம்மளை ஒரு ஒரு பெரிய சுவாமிஜியே நம்மளை கணிச்சிருக்காரு, நம்ம அதிபுத்திசாலின்னு சொல்லிட்டு. உடனே அப்போ நீ நல்லா இரு, இனிமேல் அம்மா திட்டாத, பண்ண தப்ப திரும்ப பண்ணாத, நீ போ அப்படின்னு சொல்லி அவனை அமுச்சு விட்ருவார். உடனே அந்த இன்னொருத்தரோட நான் போய் பார்த்து ரெண்டு பேரும் அதை நினச்சி சிரித்து சிரித்து அந்த மறுபடியும் அந்த சந்தைக்கு போய் அந்த கழுதையை விற்க முற்படும்போது, இது நான் வந்து நேற்று விற்ற கழுதையாச்சு மறுபடியும் எடுத்து வந்திருக்கேன்னு கேட்கும்போது அப்போ நடந்த சம்பவத்தை சொல்லுவாங்க. அவன் பெரிய அப்பாட்ட அதிபுத்திசாலி நினைப்பான் அவனுக்கு, அவங்ககிட்ட இது போல் நினச்ச, இது போல் நடந்தது, இது போல் சொன்னோன்னா ஒரே சிரிப்பு எல்லாருமே. மறுபடியும் அவன் அடுத்த நாள் வந்து சரி அவனுக்கு ஒரு கழுதை வேணும் இல்லையா, வாங்க வருவான் அந்த அதிபுத்திசாலி. இப்போ எல்லாருமே வந்து ஊர் பூரா பரவி வந்து இவன் வாங்க போகும்போது இவன் ஒரு மாதிரி ஸ்டன் ஆகிடுவான். ஏன்னா நேற்று வாங்கின கழுதை அதே இடத்துல நிற்கும். அப்போ நம்ம ஏமாற்றப்பட்டுட்டேன்னு உனக்கு ஒரு வெறி, ஒரு வெக்கக்கேடாகிற ஒரு விஷயமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே நொந்துக்கிட்டு அந்த கழுதை வச்சுக்கிட்ட சொல்லுவான், இந்த கழுதையை வந்து நேற்று மனிதனானது வந்து என்னால் தான், மறுபடியும் வந்து அவங்க அம்மாவை திட்டிருக்கு போல் இருக்கு, மறுபடியும் அந்த கழுதையாயிடுச்சு, சுவாமிஜி வந்து சாபத்தால் எனக்கு கழுதையே வேணான்னு சொல்லி போயிடுவான். அப்போது இந்த இடத்துல அந்த கழுதை வந்து விற்கப்பட்டது, திருடர்கள் சந்தோஷப்பட்டார்கள், அதிபுத்திசாலி வந்து முட்டாளானா முடிஞ்சு போனான். இதில் என்னென்னா நம்ம என்ன கவனிக்கணும்னா, நிறைய இடங்களில் நான் அப்படி தான் இருந்திருக்கேன், நீங்கள் எப்படி எனக்கு தெரியாது. நான் என்னை அதிபுத்திசாலி நினச்ச சம்பவங்கள்லாம் உண்டு வளரும் பருவத்தில். ஆனால் தன்னை அதிபுத்திசாலி என்று நினைக்கும் மனிதன் உலகத்திலே மிகப்பெரிய அடிமுட்டாளாக தான் இருப்பான். இது வந்து நான் உணர்ந்த விஷயம். இப்போ வந்து நான் என்னென்னா வந்து அடிமுட்டாள் நினைக்கிற அளவுக்கு நான் தரம் இறங்கி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், பேச்சை கம்மி பண்ணிக்கிட்டேன். அப்போ இது எதுக்காக இந்த விஷயம் சொல்கிறேன்னா, இந்த ஓனர்ஸ், கம்பெனி நடத்தக்கூடிய ஓனர்ஸ்க்கெலாம் அந்த அதிபுத்திசாலின்ற ஒரு எண்ணம் உண்டு. அவர் கீழே இருக்கக்கூடிய மேனேஜர், ஜெனரல் மேனேஜருக்கெலாம் ஏதோ ஒர்க்கர்னால் ஒன்றுத்துக்கும் உதவாதவன், பைசா பிரோஜனம் இல்லாதவன், நம்ம தான் புத்திசாலி, நாம தான் அறிவாளின்ற ஒரு எண்ணம் இருப்பதனால தான் அந்த ஒர்க்கர்ஸ்க்கும் ஓனர்ஸ்க்கும் சண்டை வருது, மேனேஜ்மெண்ட்டுக்கும் சண்டை வருது. இந்த அதிபுத்திசாலின்ற எண்ணம் இருப்பதால் தான் பொண்டாட்டி புருஷங்களுக்கு தகராறு வருது. இந்த அதிபுத்திசாலின்ற எண்ணம் எவனுக்கு இருக்கின்றதோ அவன் மற்றவங்க கூட ஒட்ட மாட்டான், மற்ற எவனுக்குமே அவனுக்கு பிடிக்காது. ஸோ நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பிரச்சனை இருக்கீங்க, சங்கடத்தில் இருக்கீங்கன்னா உங்கள் கூட இருக்கவே கூடாத ஒரு ஆள் ஒருத்தர் இருக்கான், நீங்கள் பிரச்சனை விட்டு வெளில வரணும், அடுத்த கட்டம் போனால் அந்த அதிபுத்திசாலின்னு தன்னை நினைக்கக்கூடிய அடிமுட்டாள்கிட்ட மட்டும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க. ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, இரவு எவ்வளோ நீண்டாலும் விடியல் தோன்றதான் செய்ய போகின்றது. இரவு எவ்வளோதான் நீண்டாலும் விடியல் தோன்றதான் செய்யும். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நாம் எல்லாருமே அடிமுட்டாளாக கூட இருந்துக்கலாம், ஆனால் அதிபுத்திசாலியாக இருக்க வேண்டாம். அதனால் வந்து நமக்கு இழப்புகள் அதிகமாக இருக்கும், நம்மால் பிறருக்கும் இழப்பு இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. வாழ்க்கையில் நாம் வந்து கழுதி இந்த நிறைய பரியாக்கிய கதை போல், சிவபெருமானுடைய கதை போல், திருவிளையாடல் போல் இந்த இடத்துல வந்து இந்த கழுதை மனிதனானது, மனிதன் கழுதையாக வந்து அவங்களோட புத்திசாலித்தனம், இவனுடைய அதி புத்திசாலித்தனத்தை அதுக்குள்ளே இருக்கிற அதி புத்திசாலின்னு எவன் நினைக்கிறானோ அவனுக்குள்ளே பெரிய ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை குடஞ்சி விளையாடின ஒரு விஷயத்தால தான் இவங்க ஜெயிக்கிறாங்க. நாம் அப்படியும் இருக்க வேண்டாம், நாம் திருவள்ளுவருடைய குணமும் வேண்டாம், அந்த அதிபுத்திசாலியோட மென்டாலிட்டி வேண்டாம். நாம் நாமாக இருப்போம். ஏன்னா இந்த உலகம் நமக்கானது, பிறருக்கானது அல்ல. பிறர் சொல்லக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னா உங்கள் வாழ்க்கையை என்றைக்கும் வாழ முடியாது. சிவாஜி சிவாஜி வாழ்க்கை வாழட்டும், ரஜினி ரஜினி வாழ்க்கை வாழட்டும், கமல் கமல் வாழ்க்கை வாழட்டும். நாம் வந்து அவங்களாம் நடிகர்கள், அதனால நான் சொல்கிறேன். விஜயா சூர்யாவா அவங்கவுங்க அவங்க வாழ்க்கை வாழட்டும். நடிகர்கள் நடிகர்களாக இருக்கட்டும், நாம் மனிதர்கள் மனிதர்களாக இருப்போம். அவன் நடிகர் மனிதனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடிக்க வந்து ஒரு படம் ஓடுதோ ஓடலையோ உடனே அவங்க எல்லாமே இந்த சந்திரனுக்கும் அந்த நிலாவுக்கும் நடுவில் ஏதோ அந்த கிரகத்தில் உடைய தலைவர் மாதிரி பிஹேவியர் இருக்குது. நான் அவங்கள யாரையும் புல் பண்ணல. நமக்கும் அந்த ஹேபிட் வந்துடுது. நாம் மனிதர்களாக இருக்கணும். மனிதம் விதைப்போம், மனிதம் விளைவிப்போம், எல்லாமே சரியாக இருக்கும். முட்டாள் சொக்கலிங்கத்திலிருந்து இந்த பதிவு வருவதற்கு காரணம், நான் நிறைய இடங்களில் முட்டாளாக்கப்பட்டிருக்கேன். நீங்கள் முட்டாள் ஆயிடக்கூடாதுன்னு தான் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பயணம் இருக்கேன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மனுக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். கோயம்புத்தூர் டாக்டர் யவனப்பிரியாவுக்கு என்னோட ஸ்பெஷல் thanks. 2 நாளாக ஒரு ஃபினான்ஷியல் ஃபார்முலாக்காக ஒரு, அதாவது இதெல்லாம் வந்து 5வதுல படித்தது எல்லாம் நம்ம இந்த டிகிரிலாம் சொல்லிக்கலாம், ஆனால் பேசிக் கால்குலேஷன் கூட மறந்து போச்சு. அவ்வளோ மக்கா இருக்கிறோம், மக்கா இருக்கிறேன். ஸோ அந்த வகையில் டாக்டர் யவனப்பிரியா எனக்கு ஒரு பெரிய உதவி. இன்றைக்கி 2 நாளாக தூங்கலை, இந்த கால்குலேஷன் எங்கேயோ உதைக்குது, அந்த பணம் உதைக்குது, இந்த பணம் உதைக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. Doctor சொக்கலிங்கமுக்கு உதவிய டாக்டர் யவனப்பிரியாவுக்கு என் மனமார்ந்த நன்றி. சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.